Hello friends, நம்ம வீட்டு கிச்சன் எப்போவுமே க்ளீனாக ஆர்கனைஸ்டாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். ஒரு சில சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுறதுனால நம்மளுடைய கிச்சனை எப்போவுமே க்ளீனாக சுத்தமாக வச்சுக்க முடியும். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்னுடைய க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசிங் ரொட்டீன் தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் க்ரியேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுடைய மொபைலுக்கே டெலிவரி பண்ண முடியும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி மட்டும் பார்த்தா போதும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome back to home queen lifestyle of three sixty five days. நான் உங்கள் நதியா. கிச்சன் எப்போவுமே க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது முதல்ல வெஷல் வாஷிங் பண்ணுறதுக்கு எல்லா பாத்திரத்தையும் நம்ம யூஸ் பண்ணாத யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிற பாத்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்து சிங்க்குள்ளே போட்டுடணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மாவு பூசி எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாவு பூசியை அப்படியே எடுத்து உள்ளே வைக்காமல் அதில் இருக்கிற கரண்டி எடுத்து சிங்க்குள்ளே போட்டுட்டு மாவு எல்லாமே சுற்றி வலிச்சு எடுத்து ஊற்றிட்டு இந்த தட்டு பார்த்தீங்களா எவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா அது நல்லாவா இருக்கும், பார்க்கறக்குமே ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதையுமே நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். நம் உங்களுக்கு தேவை அப்படின்னா சும்மா கூட வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்க்ரப் வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சோம் அப்படின்னா சும்மா பளபளன்னு இருக்கும். மாவு இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஊற்றி வச்ச மாவு பூசி மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால எப்போவுமே க்ளீனாகவே நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். நம்ம யூஸ் பண்ண நைஃபு, கத்திரி இது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம அதோட ஸ்டாண்டில் மாட்டி வச்சிடலாம். இப்படி நம்ம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னாவே ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலி குறைஞ்சதுன்னே சொல்லுவேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய், அதுக்கப்புறம் வந்து புதினா தழை, மல்லித்தழை, கருவேப்பிலை தழை இப்படி நிறைய எடுத்து வச்சுருப்போம். எல்லாத்தையுமே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம யூஸ் பண்ணல அப்படிங்கும்போது அதை ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வச்சிடணும். என்கிட்ட வந்து நிறைய இந்த மாதிரி பாக்கெட்ஸில் தான் நான் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். நிறைய டப்பாங்களெல்லாம் போட்டு வச்சுருக்க மாட்டேன். இதை வந்து கண்டிப்பாக ஒரு கிளிப்போ இல்லை வந்து பேண்டோ லப்பர் பேண்டோ போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அது வேஸ்ட் ஆகாது. அதுக்கப்புறமா அடுப்பு மேலே இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடலாம். அடுப்பு மேலே தோசைக்கல், அதுக்கப்புறம் பால் போசி எல்லாத்தையுமே வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே எடுத்து மாற்றி எடுத்து வச்சுட்டேன். ஒரு சில டைம் இந்த மாதிரி வேலை ஸ்டார்ட் பண்ணும்போது எப்போ பாரு இந்த க்ளீனிங் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்பவே லேசியாக இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும், நம்மளால் செய்யவே முடியாது. நான் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு விஷயங்களை ஃபாலோ பண்ணுவேன். ஒரு சில டைம் பாட்டு கேட்பேன், ஒரு சில டைம் ஸ்ட்ராங்காக ஒரு டம்ளர் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து க்ளீனிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவேன். மேக்ஸிமம் நான் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி பற்ற வச்சு நல்லா அதை ஏற்றி விட்டுட்டு அந்த சாம்பிராணி மணத்தோடனா அந்த க்ளீனிங் ஒர்க் பண்ணும்போது எங்கேருந்து தான் எனர்ஜி வரும்னே தெரியாது, அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்கும். உங்களுக்கு எனர்ஜி தரக்கூடிய விஷயம் என்ன ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த மசாலா டப்பாங்கெல்லாம் குக்கிங் பண்ணுறதுக்கு எடுக்கும் போது அவசரத்தில் எல்லாத்தையுமே களைச்சி போட்டுருவோம். அதையுமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பெல்லாமே கழுவுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வந்து எப்போவுமே வந்து அடுப்பு கழுவுறக்கு அப்படிங்கிறதுக்காக தனியாக எந்த ஒரு இதையும் பயன்படுத்த மாட்டேன். நான் பாத்திரம் விளக்குற சோப்பே எடுத்துப்பேன், இல்லைன்னா பாத்திரம் விளக்குற லிக்விடே எடுத்துப்பேன். எடுத்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டு நீட்டாக தொடச்சி எடுத்துருவேன். வாரத்தில் ஒரு நாள் கழுவி விட்டிங்கன்னா போதும். அதிகமாக வந்து தண்ணி ஊற்றி நம்ம கழுவுனோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அடுப்பு வந்து சீக்கிரமாக போயிடும். இந்த பர்னர்லலாம் போய் தண்ணி அடைச்சிக்கிட்டு ரொம்ப அது வந்து பிரச்சனையை இது கிளப்பி விட்டுரும். அதனால் மேக்ஸிமம் வந்து ஈர துணியை வச்சு நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிரும். என்னுடைய ப்ரஷ் வந்து நல்லாவே மோசமான நிலைமையில் ஆயிருச்சு. இன்னொரு ப்ரஷ் ஆர்டர் பண்ணி வாங்கணும். வாங்கினேன் அப்படின்னா கண்டிப்பாக லிங்க் ஷேர் பண்ணுறேன், நீங்களுமே வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ப்ரஷ் அவ்வளோ சூப்பராக வேலை செய்யுது. நான் வந்து எல்லாம் ஸ்க்ரப் பண்ணி விட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஈர துணி போட்டு நல்லா நீட்டாக தொடச்சி விட்டுட்டேங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குன்னு. நம்ம தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னாலுமே அவ்வளோ சூப்பராக பளபளன்னு ஆயிரும். அதே போல் டைல்ஸ் ஏரியாவுமே அப்போவே கையோட தேய்ச்சி தொடச்சி விட்டுறணும். அப்படி தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா தான் நம்ம கிச்சனை வந்து க்ளீன் பண்ணும்போது தனியாக அதை பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. அடுப்பை வந்து நல்லா கழுவி விட்டுட்டு கையோட அங்கே இருக்கிற டைல்ஸ் ஏரியாவுமே கவுண்டர் டாப்பு எல்லாத்தையுமே நீட்டாக சோப் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டு நல்லாவே கழுவி விட்டுட்டேன். எப்போவுமே நம்ம ஃபாலோ பண்ணுற சின்ன சின்ன டிப்ஸுனால மட்டும்தான் நம்மளுடைய கிச்சனை க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே பிஸியாக இருக்கிற மாம்ஸ் ஆகட்டும், அப்புறம் வந்து ஒர்க்கிங் உமன்ஸ் ஆகட்டும், எல்லாருமே ஃபாலோ பண்ணக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கையோட வந்து இந்த அடுப்பு மேலே வைக்கிற இந்த ஸ்டாண்டையுமே கையோட கழுவி எடுத்து அடுப்பு மேலே அதை ஃபிட் பண்ணி வச்சுட்டேன். ஃபிட் பண்ணி வச்சுட்டு கையோட வந்து பாத்திரம் விளக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாத்திரம் விளக்கும் போது நான் எப்பவும் சொல்கிற விஷயந்தான், ஆர்கனைஸ்டாக ஒரு ஓர்ஸ்லாக வந்து விளக்குங்க. அப்படி ஓர்ஸ்லாக விளக்குனீங்க அப்படின்னா தான் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தட்டுங்களெல்லாம் விளக்கி கழுவி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா பெரிய பாத்திரங்கள் எல்லாமே விளக்குங்க. நான் வந்து ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்லட்டுங்களா? இந்த மாதிரி நம்ம வணக்கி வச்ச கடாய் வந்து ரொம்பவே மோசமாக இருக்கும், விளக்கவே முடியாது, ரொம்ப ஸ்க்ரப் பண்ணி தேய்க்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த பீதாம்பரி போட்டு சும்மா வந்து நம்ம இரும்பு நார் இல்லாமல் சும்மா ஸ்க்ரப் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டோம்னாவே சூப்பராக பளபளன்னு இதாயிரும். ரொம்ப வந்து அழுத்தி தேய்க்க வேண்டாம். இது அடிப்பிடிச்ச கரையுமே இருந்துச்சுனாலுமே இந்த பீதாம்பரி கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா சூப்பராக பளபளன்னு ஆயிரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்த கடாய் எப்படி ஆயிடுச்சு, எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் பார்த்தீங்களா? நான் ஏன் பெரிய பாத்திரத்தை விளக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன பாத்திரம் விளக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் தெரியுங்களா? பெரிய பாத்திரம் விளக்கி சின்ன பாத்திரம் ஃபஸ்ட்டு விளக்கணும் அப்படின்னா சின்ன பாத்திரத்தை எல்லாத்தையுமே விளக்கி முடிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏதாவது ஒரு பெரிய பாத்திரத்துக்குள்ளே சின்ன பாத்திரம் விழுந்துரும். அப்போ நம்ம நினச்சது வந்து தப்பாக போயிடும். அப்போ நம்ம சின்ன பாத்திரத்தை பார்க்கும்போது பயங்கரமாக நம்ம டென்ஷன் ஆகும். அதுக்காகவே நம்ம வந்து பெரிய பாத்திரத்துங்களை விளக்கிட்டோம்னா கீழே இருக்கிறது ஃபுல்லாக சின்ன பாத்திரங்களாக தான் இருக்கும். கடகடன்னு விளக்கிடலாம். பாத்திரம் விளக்கி கழுவி வைக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அதை ஆர்கனைஸ்டாக ஓர்ஸ்லாம் நம்ம வந்து அடுக்கியும் வைக்கணும். ஒரு பாத்திரத்துக்குள்ளே இன்னொரு பாத்திரம் போட்டு அடுக்கி வச்சோம் அப்படின்னா தான் ரொம்ப சூப்பராக நீட்டாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம அடுக்கி வைக்கிறதுனால மட்டும்தான் நான் மாடலர் கிச்சன் அப்படிங்கும்போது ஆர்கனைஸ்டாக இருக்கும். பாத்திரங்கள் எல்லாமே விளக்கி முடிச்சுட்டு கையோட சிங்கையுமே கழுவி விட்டுட்டேன். சிங்கை கழுவும் போது பைப்பு, டைல்ஸ் ஏரியா எல்லாத்தையுமே கழுவி விட்டுட்டேன். நல்லா வந்து அந்த ஸ்க்ரப் பண்ணி நல்லா கழுவி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி நம்ம கழுவி விட்டுட்டோம் அப்படின்னா தான் அந்த சிங்கில் வந்து இந்த உப்பு கரையெல்லாம் படியவே படியாது. எங்கள் வீட்டில் வந்து சப்ப தண்ணி வருது, ஸோ அதுலேயுமே உப்பு கரை படியிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பண்ணுங்கள். பாத்திரமெல்லாம் விளக்கி முடிச்சுட்டு கையோட நம்ம யூஸ் பண்ண அந்த கரித்துணி இருக்கும் பார்த்தீங்களா, அதையுமே காய போட்டுட்டேன். பாருங்கள் என்னோடய கிச்சன் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. இன்னுமே எனக்கு ஒரு சில வேலைங்கள்லாம் பேலன்ஸ் நிற்கிது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மிக்சியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு தினமுமே இந்த மிக்சியை தொடச்சி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே புதுசு போல் பளபளன்ட்டே இருக்கும். நீங்கள் வந்து அது இதுன்னு வச்சு யூஸ் பண்ணி தான் துடைக்கணுன்ட்டு இல்லை, சும்மா இப்படி தொடச்சி விடுங்க. அதே போல் இந்த மசாலா டப்பாலாம் வச்சுருக்கிற அந்த இடத்துலையுமே நம்ம ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா அதையுமே தொடச்சி விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இடம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா ஏதாவது ஒரு பொருளுங்களை கொண்டு வந்து அங்கே இங்கேன்னு வச்சுருவோம். அதே போல் வந்து இந்த மாதிரி களைச்சும் டப்பாங்களெல்லாம் வச்சுருவோம். அப்படியெல்லாம் வைக்காமல் ஓர்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைங்க. நான் யூஸ் பண்ணியிருக்கிற டப்பாங்க எதுவுமே வந்து நான் கடையில் வாங்கினது கிடையாது. ஐ மீன் பாட்டில்ஸ் எதுவுமே நான் கடையில் வந்து காசு கொடுத்து வாங்கினது கிடையாது. எல்லாமே வந்து லயன் டேட் சிறப்புக்கு வந்தது. இந்த மாதிரியான பாட்டில்ஸ் தான் வச்சுருக்கேன். நீங்கள் பாட்டில்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா அது எந்த மாதிரி அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்ம தாளிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு செஞ்சுட்டு தாளிக்கும் போது முடிஞ்ச வரைக்கும் சிம்மில் வச்சுட்டு கடுகு தாளித்தோம் அப்படின்னா கடுகு பெருசாக பொரிஞ்சு எண்ணெய் எல்லாமே வெளியே சிந்தாது. அதே போல் நம்ம வணக்கிட்டு தட்டு வச்சு இந்த மாதிரி கரண்டிங்கில் வச்சுட்டோம் அப்படின்னாலுமே க்ளீனாக இருக்கும் அந்த இடம். அதே போல் கவுண்டர் டாப்பில் நம்ம அப்படியே வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா வெங்காயம் தோ வெங்காயம் உரிக்கிறது, பூண்டு உரிக்கிறது எல்லாத்தையும் உரிக்கும் போது இந்த மாதிரி தான் கசகசன்னு இருக்கும். அப்படி பண்ணாமல் ஒரு கூடையோ ஒரு பேஸ்கெட்டோ ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குப்பைங்களெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு அது இருக்கட்டும். இந்த மாதிரி தொளிச்சு அதில் போட்டுட்டோம் அப்படின்னா கீழே வந்து கசகசனே இருக்காது, அவ்வளோ க்ளீனாக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், நான் இப்போ ஒரு ரெண்டு மூணு பூண்டு வந்து நான் தொளிச்சு காமிக்கிறேன். தொளிச்சிட்டு இப்போ பாருங்கள், பூண்டு தொளிச்சிருக்கேன், எல்லாமே இதுலேயே கலெக்ட் ஆகிடுச்சு. கீழே பாருங்கள், ஒரு இத்துணூண்டு இது இல்லை, அவ்வளோ நீட்டாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு பாத்திரத்துக்குள்ளே இன்னொரு பாத்திரம் போட்டு அடுக்கி வச்சோம் அப்படின்னா எவ்வளோ நிறைய பாத்திரம் இருந்தாலும் அது பெருசாக தெரியவே தெரியாது, ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து பாத்திரமெல்லாம் விளக்குனதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ண ஸ்க்ரப் எல்லாத்தையுமே வந்து கழுவி எடுத்து வச்சிடுறது ரொம்பவே நல்லது. நைட் டைமில் அதை மேக்ஸிமம் நைட் டைமில் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து இந்த பாட்டிலை வந்து சூப்பராக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லட்டுமா? பாட்டில் வந்து எவ்வளோ மோசமாக இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டீங்க. இது வந்து நான் ரசப்பொடி போட்டு வச்சுருந்த பாட்டில். பாட்டில் கழுவுற ப்ரஷ் இல்லை அப்படின்னா நம்ம எந்த மாதிரி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக உள்ளே இருக்கிற எல்லாத்தையுமே சூப்பராக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு இத்தனோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு கம்பல்சரி. நம்மக்கிட்ட என்ன லிக்விட் இருக்கோ அந்த லிக்விடை கொஞ்சமாக அதுக்குள்ளே ஊற்றிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக பிடிச்சிக்கோங்க. நான் பிடிச்சி காமிக்கிற பாருங்கள்.
அவ்வளோதான். இத்தினூண்டு தண்ணி பிடிச்சிருக்கேன், உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்கன்னா. இதை வந்து நல்லா மூடி போட்டு டைட்டாக மூடி போட்டு ஒரு நாலஞ்சா ஷேக் பண்ணுங்கள். பயங்கரமாக ஷேக் பண்ணுங்கள். உங்களால் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு ஷேக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஷேக் பண்ணிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு அதை சும்மா கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக அப்படி பளபளன்னு இருக்கும். இன்னும் நம்ம வெளியே க்ளீன் பண்ணவே இல்லை. இப்போ சும்மா மட்டும் தண்ணி ஊற்றி காமிக்கிறேன் இருங்க. நல்லா வந்து ஷேக் பண்ணிட்டு அது உள்ளே இருக்கிற வந்து ஒரு துளி கூட இல்லாமல் ரசப்பொடி போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கான அடையாளமே இல்லாமல் எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வெளியும் சேர்ந்து சும்மா ஸ்க்ரப் பண்ணி காட்டுறேன். சும்மா வெளியே இருக்கிற பாட்டில் வந்து ஆயில் பிசுக்கு இருக்கும் இல்லைங்களா, அதையுமே நல்லா தேய்ச்சி இது பண்ணுறேன். எப்போவுமே பாட்டில்ஸ் க்ளீன் பண்ணும்போது இந்த டிப்ஸ் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். அது எந்த மாதிரியான பாட்டிலாக இருந்துச்சுனாலும் சரி, ஏன் பிளாஸ்டிக் டப்பாவாக இருந்துச்சுனாலுமே உங்ககிட்ட இந்த கழுவுற ப்ரஷ் இல்லை அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக க்ளீனாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. எப்படி நான் ப்ரஷ்ஷே இல்லாமல் பாட்டிலை எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கிச்சன் எப்போவுமே க்ளீனாக ஆர்கனைஸ்டாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.